அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தீ வந்துட்டானா? இவனை தான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் Weekend ஆனா பேசாம படுத்து தூங்குவோம். ஏதாவது டிவி இதுல படம் போடுவாங்க, பார்ப்போம்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும். இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
வீக்கெண்டை கொண்டாட நினைக்கக்கூடிய குடும்ப தலைவிகள், மனைவிகள், இன்னொரு பக்கம் அதற்கு நோ சொல்லுகிற ஆண்கள், பேசாம வீட்டுல இருப்போமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள்.
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
நீங்க எங்க இந்த வீக்கெண்டுக்கு போலான்னு பிளான் பண்ணி?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மூவி கேட்டேன்.
மூவி.
கல்யாணமாய் 2 months ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு மூவி கூட்டு போவே இல்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
கல்யாணம் ஆகி 3 மாசத்துல ஒரு சினிமா கூட்டு போறதுக்கு என்ன கஷ்டம்?
டைம் இல்லைங்க சார், டைம் இல்லைங்க சார்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
எப்படி இருந்தாலும் அதுக்காண்டி ஒரு சினிமா கூட்டி போக முடியாத அளவுக்கா இருக்கும்.
சாட்டர்டே அவருக்கு ஆஃப் டே தான்.
Sunday
week off leave.
பயப்படாத, பயப்படாதடா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
அதான ஒன்றரை நாள் லீவ் இருக்கே.
ரெஸ்ட் பத்த மாட்டேங்குது சார், அதனால சரி அங்க போயிட்டு இருந்தா டைம் வேஸ்ட் ஆகும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
3 hours உட்கார்ந்து தான் பார்க்க போறோம் மூவி. இதுக்கும் நாங்க எங்கேயும் வெளியே சுத்த போறது இல்ல. ஒரு 3 hours உட்கார்ந்து மூவி தான் பார்க்க போறோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சைட்ல நின்னுட்டே இருப்பேன் சார், பேக் பெயின் இருக்கும். சொல்லுவேன் சரி சண்டே வந்து ரெஸ்ட் எடுப்பேன். இவங்க அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா வெளியில போய் ஆகணும்பாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்ன Weekend பிளான்?
அந்தமான் போவாங்க சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ளைட்ல. நான் ஃப்ளைட்ல போனதே இல்லை, போகணும்னு ரொம்ப நாள் ஆசை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீங்க யாரை கூட்டிட்டு போக போறீங்க?
இவங்க
அவங்கள யாருக்காக அந்த இடத்துக்கு போக போறீங்க?
அவங்களுக்காக.
அப்ப யாருக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணும்?
அவங்களுக்கு பிடிச்ச
அவ்வளவுதான்.
நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
மூளை முடுக்கு, சந்து பூந்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட் பேரு, இதெல்லாம் எங்கிருந்து பாக்குறா, எங்க தெரிஞ்சு வச்சிருக்கானே தெரியல சார். அதோட
ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
என்னை எங்கேயோ கூட்டு போனா சார், ஸ்காரி ஹவுஸ்னு. அதுக்குள்ள உள்ள போயிட்டு ஃபுல்லா லைட் எல்லாம் அணைச்சு விட்டாங்க சார். உள்ள ஃபுல்லா கும் இருட்டு.
எலும்பு பையன் சும்மா கிடந்து எல்லாம் கிளப்பி விட்டாரு.
1.75 மணி நேரம் சடனா அங்கிருந்து பேய் வருது இந்த பக்கம். சார் நான் ரொம்ப பயப்படுவேன். எனக்கு இந்த மாதிரி இடத்துல விட்டேன்னா நான் திணறி அடிச்சு ஓடி வந்துட்டேன்.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
இன்னைக்கு நான் போயிருந்தேன், இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் சென்னையில அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டெம்ட் அண்ட் ஹைப் ஆக்கி விட்டுட்டு, இப்போ ஆஃப்டர் மேரேஜ் நான் சென்னை வந்ததுக்கு அப்புறம் அந்த பிளேஸ்லாம் அவர் கூப்பிட்டு போனதே கிடையாது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதுக்குமே என்னன்னா அவங்க பேசுவாங்க, அவங்க மட்டும் தான் பேசுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மட்டும் தான் பேசுவாங்க. நம்ம ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சொல்றேன், அவங்க பேசுறத கேளுங்களேன், என்ன ப்ராப்ளம்?
கேட்க மாட்டாங்க சார்.
பேச விட்டும் கேட்போம். அப்ப என்ன சொல்லுவாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் அப்படியே கம்முன்னு இருக்கீங்க.
என்ன திரும்ப பேசுற நீ.
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
இன்னும் அப்படி போனா அந்த எக்ஸ்ட்ரீம் போவாங்க.
அவங்க அந்த மாதிரி திங்க் பண்ணிக்கிறாங்க சார். பேசினாலே பிரச்சனைன்றது பேசவே மாட்டாங்க சார். அதுதான் ப்ராப்ளமே.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட்.
சொல்றேன்னா அவங்க லிசன் பண்ணணும். அவங்க சொன்னா நான் லிசன் பண்ணிப்பேன், பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு ஒரு கவுண்டர் வரும், நான் அதுக்கு ஒரு கவுண்டர் போடுவேன். அல்டிமேட்டா அது பிரச்சனை போய் முடியும்.
ஓ, நீ அப்படி வரியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.